Hello friends, welcome to Happy Traditional. இன்னைக்கு நம்ம அருமையான ஒரு தேங்காய் சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். இது எல்லாருக்கும் பிடிக்குங்க. தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் சாப்பிடக்கூடிய ஒரு தேங்காய் சட்னி எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகலாம். பாருங்க, இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுட்டோம். இதுல நம்ம துருவின தேங்காய் ஒரு கப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ இது கூட நம்ம பொட்டுக்கடலை கால் கப்பு சேர்த்துக்கலாம். இது இன்னும் கொஞ்சம் கம்மி கூட சேர்க்கணும்னா சேர்த்துக்கலாம். இந்த ரேஷியோ கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு இது கூட பச்சை மிளகாய் மூணு, காரமும் மீடியமாக தான் இருக்கும், ரொம்ப இருக்காது. பச்சை மிளகாய் மூணு, இஞ்சி அரை இன்ச்சு சைஸுக்கு இஞ்சி தோல் சீவிட்டு கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு பிஞ்ச் சைஸுக்கு நம்ம புளி, சின்ன துண்டு புளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட நம்ம இந்த சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி போட்டு இதை நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக போகாமல் ஜஸ்ட் கொஞ்சம் முன்னாடி நம்ம எடுத்துடலாம். அந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு கொடுக்கணும். இப்போ பாருங்க, அரைச்சி எடுத்தாச்சு ஜாரில். இது கெட்டியாக இருக்குது. அதனால நம்ம அந்த மிக்சி ஜாரையும் நம்ம நல்லா அதை அதையும் அலசிட்டு அந்த தண்ணியும் இது கூட சேர்த்து நல்லா அந்த சட்னியை கலக்கிடலாம். கலக்கி நமக்கு சட்னி அந்த இது இந்த ரேஷியோவில் வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ ஒரு நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ இதில் வந்து நம்ம ரெண்டு ஸ்பூன் ஆயில் போட்டுக்கிறோம். ஒன்றரை ஸ்பூன் அந்த ரேஞ்சு ஆயில் போட்டுட்டு கடுகு ஒரு ஸ்பூன், உளுந்தம்பருப்பு அரை ஸ்பூன், சின்ன வெங்காயம் மூணு கட் பண்ணி பொடிசாக போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு இதை லேசாக வதக்கிட்டு இது கூட வரமிளகாய் வத்தல் நம்ம ரெண்டு உடச்சி போட்டுக்கலாம். இப்போ இது லேசாக பொரிஞ்சு வந்த உடனே நம்ம இந்த சட்னி கூட சேர்க்க போகிறோம். பாருங்க, அவ்வளோதான். செம்மையா இருக்கும். நம்ம எல்லா டிஷ்ஷுக்கும் நம்ம வந்து தோசை, இட்லிலேருந்து நம்ம சாதத்துல கூட பிசைஞ்சு சாப்பிடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டா இருக்கக்கூடிய ஒரு தேங்காய் சட்னி தான். இதை நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு ஹாப்பி ட்ரெடிஷனல் சேனலுக்கு மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.